அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, Gaza வில் ஒன்பதாவது மாதத்தில் போர் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த நிலையில நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஹஜ்ஜுடைய தினங்கள் நம்மிடையே கடந்து சென்று கொண்டிருக்கிறது. Haj பெருநாளை கொண்டாடக்கூடிய நிலையிலையும் கொண்டாடி கொண்டும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மக்காவிலே ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அல் கசாம் படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய அபு உபைதா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு வேண்டுதல்ல, நாங்கள் ஜிஹாத் புனித போர் என்னும் கடமையை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஹஜ்ஜாஜிகள் உலகிலிருந்து உலகினுடைய எட்டு திக்கிலிருந்தும் மக்காவை நோக்கி வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜை செய்து கொண்டிருப்பது போல இந்த உலக சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்ட ஒரு புனித போரை, உலக சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்ட புனித போர் என்றால் அந்த பைத்துல் முகத்தஸ் என்னும் அந்த புனித தலம் முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலமாகும். மக்காவிற்கு பிறகு, அது மாதிரி மதீனாவிற்கு பிறகு மூன்றாவது புனித தலமாக இருப்பது, மூன்றாவது ஹரமாக இருப்பது இந்த பைத்துல் முகத்தஸ் என்னும் இறை இல்லமாகும். இந்த இறை இல்லத்தை அடிமை தடையிலிருந்து மீட்டெடுப்பது, ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுப்பது ஏதோ Palastine இல் வாழுகின்ற முஸ்லிம்கள் மீது மட்டும் கடமை இல்லாமல் உலக முஸ்லிம்கள் மீது கடமையாக இருக்கிறது. இப்போது நடைபெற்று வரக்கூடிய போர் என்பது போரினுடைய துவக்கமே, அதனுடைய இலக்கே அல் அக்ஸா என்னும் புனித இறை இல்லத்தை மீட்பதுதான். இந்த போருக்கு நாங்கள் வைத்திருக்கக்கூடிய பேரே தூஃபானுல் அக்ஸா, அக்ஸா பிரளயம் என்ற பெயரில் தான் அந்த போரையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் உருவாக உலக சமுதாயத்தின் மீது கடமையாக இருக்கக்கூடிய இந்த போரை உலக சமுதாயத்தின் சார்பில், உலக சமுதாயத்தினுடைய அந்த முஸ்லிம்களுடைய பிரதிநிதியாக நின்று நாங்கள் இந்த Palastine மண்ணில் போராடி கொண்டிருக்கிறோம். ஆக நீங்கள் கடமையான ஹஜ்ஜை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அனைவரின் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய புனித போரை நாங்கள் இந்த மண்ணில் நின்று நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் ஹஜ்ஜாஜிகளாக இருந்தாலும் மற்ற முஸ்லிம்களாக இருந்தாலும் எங்களை நினைப்பதும், எங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பதும், எங்களுடைய வெற்றிக்கு செய்து துணை நிற்பதும், வெற்றிக்காக வேண்டி எல்லாரும் வேண்டுவதும், அது குறிப்பாக ஹாஜிகள் புனித தலங்களிலே பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்களிலே அல்லாஹுடைய அந்த முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நினைவிடங்களிலெல்லாம் எங்களுடைய இந்த பணி பணி வலுப்பெறுவதற்காகவும் நாங்கள் வெற்றி பெறுவதற்காகவும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதற்காகவும் நாங்கள் வெற்றி வாகை சூடுவதற்காகவும் பிரார்த்திப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கிறது. குறிப்பாக ஹஜ்ஜாஜிகளை மக்காவில், Arafah வில், மினாவில் இருக்கின்ற ஹாஜிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்காக வேண்டி என்ன செய்யுங்க, நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற கோரிக்கையை உங்களுக்கு முன்னால் வைக்கிறோம் என்று அந்த அபு உபைதா அவர்கள், கஸ்ஸாம் படையணி படையணியினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா அவர்கள் தன்னுடைய ஒரு ஒரு செய்தி குறிப்பில் நம்மை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி மக்கள் எல்லாம் Arafah பெருவெளியில கூடியிருக்கின்ற அதே சமயத்துல Gaza வில் உள்ள மக்கள் ஹையு துஃபாஹ் என்னும் ஒரு இடத்திலே கூடி அங்கு ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டு அந்த கூடாரத்திற்குள்ள பல்லாயிரக்கணக்கான Gaza வின் மக்கள், Quran ஐ மனனம் செய்த Gaza வின் மக்கள் அங்கே குழுமி ஒரே அமர்விலே அந்த Quran மனனத்தை, முழுமையான Quran மனனத்தை ஒப்புவிக்கும் நிகழ்ச்சியை அங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். Arafah வுடைய காலையிலிருந்து மாலை வரையிலும் Arafah பெருவெளியில Haj ஹஜ்ஜாஜிகள் செய்வாங்கன்னாக்க அல்லாவிடம் வேண்டிக் கொண்டும் துவா செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த ஹையு துஃபா என்ற இடத்துல குழுமிய Gaza வினுடைய மக்கள், மக்கள்னாக்கா ஹாஃபில்கள், Quran ஐ முழுமையாக மனனம் செய்த ஹாஃபில்கள் அந்த முழு Quran மனனத்தையும் ஒரே அமர்விலே ஒப்புவித்து தங்களுடைய அந்த Quran மனனத்தை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ள, தங்களுடைய Quran மனனம் சரியாக இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி ஹையி துஃபாகலே இந்த Arafah நாள் முழுவதும் என்ன செய்யறாங்க வந்து அந்த பணியில ஈடுபட்டிருந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.